ஆற்காடு அருகே ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் சேவை நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த மேச்சேரி கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் சித்திரை மாத அமாவாசையை ஒட்டி ஆட்டுக்காரர் தாண்டவராயர் வைகையாரக்கலால் ஊஞ்சல் சேவை திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் கையில் கற்பூரம் ஏந்தி வேண்டுதல் செய்தனர். தொடர்ந்து கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டவாறு அம்மனின் அருளை பெற்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.